கடந்த 2 ஆண்டு காலமாக பல்வேறு நலத்திட்ட பணிகளை திராவிட மாடல் அரசின் முதலமைச்சர் மாண்புமிகு மு.க. ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலே நடக்கின்ற இந்த திராவிட மாடல் அரசு பொறுப்பேற்ற பிறகு கிள்ளையிலே பிச்சாவரம் சுற்றுலா மையம் 14 கோடியிலே மேம்படுத்தப்பட்டு பணி நடந்து வருகிறது. சின்னவாய்க்கால் முகத்துவாரம் ஆழப்படுத்தப்பட்டு 36 கோடியிலே பணிகள் நடந்து வருகிறது. நம்முடைய வெட்டுவாய்க்கால் என்று சொல்லக்கூடிய பக்கிங்ஹாம் கேனால் தடுப்பணை கட்டப்பட்டு 12 கோடி மதிப்பீட்டிலே தடுப்பணை கட்டி உப்பு நீர் உட்புறாமல் இருக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. பெரியவர்களே, தாய்மார்களே, மறந்து விடாதீர்கள். பானை, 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 பானை சின்னம். 100 நாள் வேலை நம்ம கிள்ளை பேரூராட்சியில் கடலூர் மாவட்டத்திலேயே முதல் முறையாக நகர்ப்புற வேலைவாய்ப்பு திட்டம் தொடங்கப்பட்டு 9 குளங்கள் தூர்வாரப்பட்ட சின்னம் பானை சின்னம். மறந்து விடாதீர்கள். வீட்டில் இருக்கக்கூடிய தாய்மார்களே, என் அருமை அக்காமார்களே, இந்த.